வணக்கம். அருணகிரியாரின் திருப்புகழ். பாதிமதி நதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, காதும் ஒரு விழி காகம் உற அருள் மாயன் அரிதிரு மருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் உல வகையுறு சிறைமீளா ஆடு மயிலில் ஏறி அமரர்கள் சூழ வரவரும் இளையோனே, சூதம் மிகவுள சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. இப்பாடல் சுவாமி மலையில் இயற்றப்பட்டது. மிகவும் சிறப்பு வாய்ந்த பாடல். நோய்வாய்ப்பட்டிருக்கும் சமயத்தில் அன்பர்கள் இப்பாடலை பாராயணம் செய்வதில் மறுபடியும் மீண்டு வரலாம், நோயிலிருந்து மீண்டு வரலாம். திருப்புகழ் பாதிமதி நதி என்று தொடங்குகிறது. பாதிமதி என்றால் என்ன? மதி என்றால் சந்திரன். குறைமதி. இங்கே ஏன் இங்கே குறைமதியை பற்றி பாடுறார்? ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு சிறப்பு வைக்கிறார். சிவனாகட்டும், பிரம்மனுக்கு ஒரு சிறப்பு, திருமாலுக்கு ஒரு சிறப்பு, வள்ளிநாயகிக்கு ஒரு சிறப்பு, பார்வதி தேவியாருக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு சொல்லி ஒவ்வொரு பாடலையும் பாடுறார். அதனால தான் இவ்வளோ புகழ் பெற்று இருக்குது. பிரம்மனின் மகன் தக்கன், தட்ச பிரஜாபதியின் பேர். புத்திரபாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தைகளே இல்லையா அவனுக்கு. பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக இருபத்தி ஏழு பெண்கள் பிறந்தனராம். அஸ்வினி, பரணி, ரோகிணி, மிருகசீரிஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் நட்சத்திரங்களின் பெயர்கள். இருபத்தி ஏழு பெண்கள் பிறந்தனராம். அவங்களெல்லாம் சீராட்டி பாராட்டி வளர்க்குற திருமண வயது வந்து விட்டது. யாருக்கு இவங்களெல்லாம் திருமணம் பண்ணுறதுன்னு இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க சமயத்தில் சந்திரனை பார்த்தாராம். சந்திரன் ரொம்ப அழகாக அம்சமாக கவர்ச்சிகரமாக இருக்கார். குறிச்சி பொருந்திய ஒரு சந்திரன். அவரை பார்த்து மயங்கி போய் இருபத்தி ஏழு பொண்ணையும் அவருக்கே கட்டி வச்சுட்டாராம். இருபத்தி ஏழு பெண்களையும் திருமணம் செய்து கொண்டான் சந்திரன். காலம் செல்ல செல்ல சந்திரன் ரோகிணியை தவிர மற்ற பெண்களை ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லையாம். இந்த இருபத்தி ஏழு பெண்களில் ரோகிணியை தவிர வேற யாரையும் பார்க்காதனால மற்ற பெண்கள் மனம் வருந்தி தந்தையிடம் முறையிடுகிறார்கள். அப்பா, என்னை யாருமே இந்த சந்திரன் எங்களை பார்க்கறதே இல்லை அப்படின்னு சொல்லவே கோபம் வந்துடுது. வெகுண்டு எழுந்தார் தக்கன். நேராக சந்திரன்ட்ட போய் சாபம் கொடுத்துட்டார். என்னப்பா அழகில் ரொம்ப அழகாக இருக்குன்ற நினப்பில் என் பெண்களை அலட்சியம் பண்ணுற, புடி சாபம், உன் அழகு குறைஞ்சி போகணும், நீ கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும், உன் வளர்ச்சி குறையணும், இப்படியெல்லாம் சாபம் கொடுத்துட்டார். சந்திரன் அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கும் சமயத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலைகளாக குறைஞ்சிட்டு வர்றான்.
ஒவ்வொரு கலைகளாக குறைஞ்சிட்டு வரும்போது தன் அழகும் மங்கிக்கிட்டே வருது, தன் வெளிச்சம் எல்லாமே மங்கிட்டு, என்ன சொல்ற, மங்கிறதுன்னா என்ன, டிம் ஆயிடுறது. உடனே யார்கிட்ட போய் தன் குறைய சொல்கிறதுன்னு தெரியல அவருக்கு. யார் யார்கிட்ட போய் பேசி பார்க்குறாரு. பிரம்மன்கிட்ட பேசி பார்க்குறாரு. பிரம்மனோட பையன் தானே தட்சாபதி. அப்பா எனக்கு தெரியாது, நீ போய் சிவன்கிட்ட போய் முறையிடு, அவன் தான் லாய்க்கு, நமக்கு சிவன் தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்ட தள்ளி விடுறாரு. சிவன்கிட்ட போய் தஞ்சம் அடைகிறான் சந்திரன். சிவன் வந்து காருண்யமூர்த்தி இல்லையா, குற்றம் தள்ளி குணம் நாடும் காருண்யமூர்த்தி சிவன். குறைமதியை பிறை நுதலாய் தன் சடையில் சூடி சிறப்பித்தாராம். சரி போனா போதும், உனக்கு நான் உயிர் பிச்சை போடுறேன், ஆனால் தட்சனுடைய சாபத்திலிருந்து நீ நீங்கவே முடியாது. அது அப்படிதான் குறையும் குறையும் வளரும். அதுதான் பௌர்ணமி அமாவாசை வளர்பிறை தேய்பிறைன்னு சந்திரனுக்கு அவனுடைய வாழ்நாள் இப்படியாகத்தான் இருக்கும். பாதி நாள் வளரும், மீதி நாள் தேயும். சந்திரனை சந்திரனை சடாபாரத்தில் சூடிக்கொண்டார். சந்திரசூட சிவசங்கர. அதுக்கு அடுத்தது நதி. பாதி மதி நதி. நதி இங்கே யாரை அங்கே சொல்கிறாங்கன்னா கங்கையை சொல்கிறாங்க. கங்கை அவங்க சொர்க்கத்தில் தான் இருந்தாங்க. அவங்க மேலேருந்து பகீரதன் அப்படிங்கிற ஒரு தவத்தால் கங்கையை பூமிக்கு கொண்டு வருகிறார்கள். அவ எப்படி வந்தான்னா ஆக்ரோஷத்தோட சினத்தோட சீறி பாய்ந்துக்கிட்டு வந்தாலும் அந்த பூமியில பட்டாலே பூமி அழிஞ்சிடுமா, அந்த அளவுக்கு அதிவேகத்துடன் பறந்து வந்தாளாம். பாய்ந்து வந்தாள் அப்படிங்கிறது முன்னா பறந்து வந்தாள். ஜான்ஹவி என்ற முனிவர் தன் கமண்டலத்தில் அடக்கி பின் விடுவித்ததா நிகழ்வு. முதல்ல கமண்டலத்தில் அடைச்சிட்டாரு அந்த முனிவர், அப்புறம் திருப்பி விடுவிச்சுட்டாராம். அதுக்கப்புறம் இன்னும் ஜாஸ்தி இன்னும் அதிகமாக சீறி பாய்ந்து பூமியை நாசமாக்குறது செருக்குடன் சினத்துடன் இப்படி பாய்ந்து வந்தாளாம். பகிரதன் தவம் இப்படியாகிறது. உடனே சிவன் வந்து கங்கையை தன் தலையில் சூடிக்கொண்டாராம், சடாபாரத்தில் சூடிக்கொண்டார். பாதி மதி நதி போது மணிசடை. போது என்றால் மலர். மலர்னா சிவனுக்கு மிகவும் பிடித்த மலர் கொன்றை மலர். கொன்றை மலர் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அது ஐந்து இதழ்களை கொண்டதாம். ஐந்து இதழ்கள் கொண்டதுன்னா பஞ்சாட்சரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நமச்சிவாய. அந்த மாதிரி ஐந்து இதழ்கள் கொண்ட மலர் அவருக்கு ரொம்பவும் பிடித்த மலராம்.
இந்த ஐந்து இதழ்களை கொண்ட மலர் பஞ்சாட்சரத்துடன் இணைந்து ஈசனுக்கு ஏற்ற மலராக திகழ்ந்தது. ஒரு வரியில இவ்வளவு விளக்கம். பாதி மதி நதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா. இப்படியாகப்பட்ட நாதர், இப்படியாகப்பட்ட சிவன் பெருமான் அருளிய குமரேசா, அப்படிப்பட்ட திருக்குமாரரே, சிவபெருமான் அருளிய திருக்குமாரரேன்னு எழுதுறதுக்கு இவ்வளவு பெரிய சென்டென்ஸ். அதுக்கடுத்த லைன், பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. நிறைய ஆண்கள்லாம் நம்ம கேலி செய்வோம், பொண்டாட்டி தாசன் அவன் கா அவன் காலிலே விழுந்து கிடப்பான்ப்பா அப்படிலாம் சொல்லுவோம்ல. அருணகிரியார் இங்கே பாடுகிறார், பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. வள்ளி அம்மையார் சிறந்த அடியாராம். முருக பக்தர்களே வள்ளி அடியார், வள்ளி என்பவர் மிகச்சிறந்த அடியார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவளோட அன்புக்கு அவர் அடிபணிச்சுட்டார், அவ்வளோதான். நம்ம குழந்தைங்கள்லாம் எப்படி கொஞ்சம் தூக்கி தலை மேலே வச்சு கொண்டாடுவோம், அது கால்களை எடுத்து நம்ம முகத்தில் வச்சு தேய்ச்சிக்குவோம் இல்லையா, அது காலில் தொட்டு கும்பிடுவோம். அந்த அளவுக்கு அன்பை செலுத்துகிறார் முருகர் வள்ளியுடன். பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணமலை. அந்த அவர் வந்து வள்ளிக்கு நிறைய டெஸ்டெல்லாம் வைப்பாங்க சொல்லுவாங்களே, என்னது, வள்ளியை மனம் புரிய திருவுளம் கொண்டு வேங்கை மரமாய் வேடனாய் விருத்தனாய் நிறைய அவருக்கு திருப்பங்கள்லாம் கொடுத்து போகிறாங்க. யார யார் மூலமாக அப்போ விநாயகரை வச்சுக்கிட்டு பயமுறுத்துறது இல்லையா, யானையை யானையை பார்த்தோன்னே ஓடி வந்து வள்ளி முருகரை கட்டி பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய வம்புகள்லாம் பண்ணியிருக்கார். அந்த வம்புகள்லேருந்து தேர்ந்து அவளுடைய மொழியை கேட்கிறாராம், அவருடைய கனிமொழியை கேட்க அவ்வளோ விரும் விரும்புகிறாராம். அப்பேற்பட்ட முருகர் பாதம் வருடிய மணவாளர். அதுக்கடுத்தது காதும் ஒரு விழி காகம் ஒரு அருள் மாயன் அரிதிரு மருகோனே. மாயன் மாதவன், அவன் யார்? முருகனின் மருமக மாமனார் இல்லையா? மாயனை பற்றி இப்போ சொல்கிறார், மாயக்கண்ணனை பற்றி இப்போ பேசுகிறார். காதும் ஒரு விழி காகம். காதும் அப்படின்னா கொள்ளும்னு அர்த்தம். ஒரு விழி காகம் ஒரு அருள். இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் அப்படிங்கிறவனா. இங்கே ராமரை பற்றி சொல்கிறார், கம்பராமாயணத்தில் வர்றதை பற்றி சொல்கிறார். இங்கே ராமரை பற்றி சொல்லும்போது ராமரும் சீதையும் கானகத்தில் நடந்து போயிட்டு இருந்து சோறுற்று போயிருக்கிறார்கள். உடனே ஒரு இடத்துல ஓய்வு பெ ஓய்வு பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் உட்கார்றாங்க, படுக்கிறாங்க, ஓய்வு எடுக்கிறாங்க. ஜெயந்தன் வந்து இந்த சீதையை பார்த்து மயங்கிட்டானான். சீதா பிராட்டியை பார்த்து இந்த ஜெயந்தன் மயங்கினவே காக உருவ எடுத்து அவளை தீண்டுகிறானாம். காக்கா வந்து என்ன பண்ணும்?
கொத்தும் இல்லையா, அந்த மாதிரி அவளுடைய திருமேனிகளை கொத்துகிறானாம், தன் அழகால் கொத்துகிறானாம். காகமாக வந்து பாருங்க, சுவா அம்பாளுக்கே இப்படி அம்பாளுக்கே இப்படி இருக்கு. காகம் சீதையின் திருமேனியை தீண்டுகிறது. எங்கெங்கெல்லாம் தீண்டணுமோ அங்கெல்லாம் ஆசை தீர தீண்டுகிறானாம். ராமர் தெரிந்த உடனே வெகுண்டு எழுந்து போறார். பிறன்மனை நோக்குதல் இழிவு என்று தர்ப்பை புல்லை ராமபாணமாக்க ஏவுகிறாராம். அந்த காக்கா பறந்து போகுது, பின்னாடியே துரத்துது. அந்த காக்கா எல்லாருக்கிட்டையும் போய் சரணடைய பார்க்குது. சிவனுக்கிட்ட போகிறது. சிவன் சொல்கிறார், யார்கிட்ட போய் குற்றம் பண்ணியோ அந்த அவங்கக்கிட்டே போய் மன்னிப்பு கேளு, அவங்களாண்டே சரணடை அப்படின்னு சொன்ன உடனே திரும்பவும் ராமர்கிட்டே வருது அந்த காகம். காகம் என்கிற ஜெயந்தன். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, மன்னித்தருகிறார். ஸ்ரீ ராமபிரான் தாழ்பணிய காகரூபம் கொண்ட கயவன் அவனை மன்னித்து ஒரு கண்ணை பாணம் துளைக்கும், உயிர் குடிக்காமல் உன்னை பிழைக்கும், உசுர் பொழைச்சு போ, ஆனால் நீ பார்த்தல்ல அந்த ஒரு கண்ணை பானம் தொலைக்கணும், ஒரு கண்ணை தொலைச்சிடறான். இப்பவும் காகத்துக்கு ஒரு கண்ணு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. ஒரு கண்ணே ராமர் பானத்தால் துளைத்து விட்டார். என்ன சொல்லுவாங்க, தர்ப்ப புல்ல பானமாக ஏவினாராம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குல்ல, அது இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்தது அந்த மாயவனின் மருமகனின்னு சொல்கிறார். இந்த கதை எதுக்கு சொல்கிறாரு, இந்த சிறப்பு எதுக்கு? முருகருக்கு முருகருக்கு சொல்கிறாரு. அப்பேற்பட்ட மாமனாரோட மருமகன் முருகன். அடுத்தது காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்பவன் யமன். தட்சனிட்ட சாபத்தால் மீண்ட சந்திரன் சிவன் தலையில ஏறி உட்காந்துட்டார். அவங்களுக்கெல்லாம் நல்ல காலம். இந்த கயவன், காகரூபம் எடுத்த கயவன் மன்னிச்சாச்சு, உயிர் பழைச்சு போயிட்டான். பிரம்மாஸ்திரத்துலேருந்து உயிர் பழைச்சு போயிட்டான் காக காகாசுரன். அவங்களுக்கெல்லாம் மன்னி மன்னிப்பு கொடுத்தீங்களே, எனக்கு காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. அப்பா அவன் வரும்போது என்னை உன்னோட திருவடிகளை சேர்த்துக்கோ, அவன் கையில் என்னை கொடுத்துடாது, அவன் என்னை அணுகவே கூடாது, உன்னுடைய திருவடிகளில் என்னை சேர்ப்பித்துக்கொள் அப்படின்னு ரெக்வஸ்ட் போடுறாரு அருணகிரியார். அதுக்கடுத்த லைன், ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் அழகுரு சிறைமீளா. ஆதி என்றால் முதல், அயன் என்றால் பிரம்மன். பிரம்மன் முதல் கொண்டு தேவர் வரை சிறை அடிச்சுட்டான் சூரன். அந்த சூரனை வென்று வேற்படை ஏந்தி மார்பை துளைத்து இவங்களெல்லாம் சிறை மீட்கிறான் முருகர். யாரை? பிரம்மன் முதற்கொண்டு தேவர்கள் வரை அவர்கள் எல்லாரையும் சிறையிலிருந்து மீட்கிறார். சிறை மீளா தேவதம் சிறை மீட்ட வெற்றி வீரனே அப்படின்றார். அதுக்கடுத்த லைன், ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வரம் வரும் இளையோனே. ஆடு மயிலில் ஏறினாக்கா மயிலே ஆடுறது ஆடுறத ரூபத்தை பார்க்கறதுக்கு ஓங்கார ரூபமாக தெரியுதான், ஓங்கார வடிவமாக தெரியுதான். பொன்மயிலின் மீதமர்ந்து அறத்துடன் போர் புரிந்து அமரர்களை சிறை மீட்டு விண்ணதிர மண்ணதிர வானவர்கள் புடைசூழ தும்பிக்கையானின் இளையோன், இளையோனேங்கிறல்ல, தும்பிக்கையானின் இளையோன் மயில் மீது பவனி வர ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வரும் வரும் இளையோனே. மயில் மேலே ஆடுற மயிலில் அவர் பவனி வந்துட்டுருக்காரு. அவர் யாருன்னா தும்பிக்கையானின் இளையோன். சூதமிகவள சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூதம் என்றால் மாமரம். மாமரங்கள் அடர்ந்து சூழ்ந்த சோலைவனம் சுவாமிமலை. இத்திருத்தலத்தில் உறைபவனே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. வாரி என்றால் கடல், சுவரிட என்றால் பற்றிட. சூரன் உடல் வல், அதாவது சூரன் உடலுற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. மாயப்போர் புரிந்து நீலக்கடலுக்குள் புகுந்த சூரனை வெளிக்கொணர வலிமை மிக்க வேலை எடுத்து வீசிய கடலை வற்ற செய்து மாமரமாக திகழ்ந்த சூரனை இரு கூறாக பிளந்து அருளுடன் ஆட்கொண்ட பெருமாளே, பெருமைமிக்க வேலவனே, உன் திருத்தாள் சரணம். இப்படி பாடுறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு சொல்கிறார். சிவனுக்கு அவ்வளவு சிறப்பு சொல்கிறார். பாதி மதி நதி திருஞானந்தம் சம்பந்தர் சொல்லுவார், தூவெண் மதிசூடி அப்படின்னு பாடியிருப்பார். தோடுடைய சிவையன் விடையோரியோர் தூவன் மதிசூடி அப்படின்னு சொல்லுவார். அந்த மதி இங்கே பாதி மதி நதின்னு இவர் ஆரம்பிக்கிறார். இவரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தன்னுடைய முதல் பாடல், ரெண்டு பேருக்குமே முதல் பாடல், ஞான சம்பந்தருக்கும் சுந்தரருக்கும் முதல் பாடல் இதுதான், பித்தா பிறைசூடி அப்படின்னு பாடுவார். ஆக இந்த பிறை அவங்கெல்லாம் சொன்ன பிறைய இவர் பாதி மதினை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக பாடியிருக்கார் அந்த திருப்புகழ். நோயுற்றவர்கள் இப்பாடலை பாராயணம் செய்து தன் பயத்தை நீக்கிக் கொள்ளலாம். Thank you.